நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்னைக்கு ஜேடர்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய அறுபத்தி நான்கு அடி உயர மகாமுனீஸ்வரர் தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் இல்லை, கொங்கு மண்டலத்திலேயே மிக உயரமான ஒரு மகாமுனி இவர் தான். சுமார் அறுபத்தி நான்கு அடி உயர மகாமுனீஸ்வரர். பாருங்கள், எவ்வளோ கம்பீரமாக காட்சி தர்றார் பாருங்கள். அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த வாள் மட்டுமே சுமார் இருபத்தி ஏழு அடி உயரம் உள்ளது. முனிப்பேர் ரொம்ப கம்பீரமாக இருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட அந்த அரக்கனுடைய சைஸே வந்து இருபது அடி நீளம் இருக்குது. இந்த பிரம்மாண்டமான முனியப்பன் நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தில் காவிரி ஆற்றங்கரை ஓரத்தில் ஜேடர்பாளையம் பகுதியில் இருக்காங்க. நாம் இன்றைக்கி தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். அந்த வாள் பார்க்க பார்க்க அப்பா பிரம்மாண்டங்க, செம பிரம்ம. பாருங்கள், இந்த நிழல் பாருங்கள், வாளோட நிழல் பாருங்கள், தெரியுது பாருங்கள் எவ்வளோ நீளத்துக்கு நிழல் மட்டுமே கிட்ட சுமார் பதினஞ்சு அடிக்கு மேலே விழுது பாருங்கள். பிரம்மாண்டமான தோற்றம், அப்பா அற்புதமாக இருக்குது. இப்போ நம்ம முனீஸ்வருடைய பின்பகுதி பார்க்குறதுக்காக போகிறோம். அந்த பாருங்கள், அந்த அவருடைய வாள் பாருங்கள், அந்த வாள் உரை எவ்வளோ தூரம் நீண்டுட்டு இருக்கு. அப்பா கம்பீரமான தோற்றங்க, கம்பீரமான தோற்றம், அற்புதமாக இருக்குங்க, அற்புதமாக இருக்குது. நல்ல ஒரு வயல் வெளியில் ஒரு அற்புதமான ஆற்றங்கரை ஓரம் இந்த முனிப்பு வந்து வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கார் பாருங்க. எவ்வளோ நீளம் பாருங்க, மிக பிரம்மாண்டமான தோற்றங்க, மிக பிரம்மாண்டமான தோற்றம். கீழே ஒரு புத்துக்கண்ணு இருக்குது. இந்த சைடில் வந்து பாம்புகள் வந்து நாகங்கள் வருதுன்னு சொல்கிறாங்க. நிறையா பால் முட்டையெல்லாம் வச்சுருக்காங்க. அப்பா கம்பீரங்க, கம்பீரம். ஜெய் மகாமுனீஸ்வர் சுவாமிக்கு ஜெய்.